இரண்டு பானைகளின் கதை ஒரு ஏழை ஒரு கிராமத்தில் வாழ்ந்து வந்தான் அவன் தன் வீட்டு தேவைக்காக வைத்திருந்தான் அந்த பானைகளை ஒரு நீளமான களியின் இரண்டு முனைகளிலும் தொங்குவிட்டு களியை தோளை சுமந்து செல்வான் இரண்டு பானைகளில் ஒன்றில் சிறிய ஓட்டை இருந்தது அதனால் ஒவ்வொரு நாளும் வீட்டிற்கு வரும்பொழுது குறையுள்ள பானையில் பாதி அளவு நீரே இருக்கும் குறையில்லாத பானைக்கு தன் திறன் பற்றி பெருமை குறையுள்ள பானையை பார்த்து எப்பொழுதும் அதன் குறையை கிண்டலும் கேலியும் செய்து கொண்டே இருக்கும் இப்படியே இரண்டு வருடங்கள் கழிந்து விட்டன கேலி பொறுக்க முடியாத பானை அதன் எஜமானை பார்த்து பின்வருமாறு கேட்டது ஐயா என் குறையை நினைத்து நான் மிகவும் கேவலமாக உணர்கிறேன் உங்களுக்கும் தினமும் என் குறையால் வரும் வழியெல்லாம் தண்ணீர் சிந்தி உங்கள் வேலை பழு மிகவும் அதிகரிக்கிறது என் குறையை நீங்கள் தயவு கூர்ந்து சரி செய்யுங்களேன் அதன் எஜமானன் கூறினான் பானையே நீ ஒன்று கவனித்தாயா நாம் வரும் பாதையில் உன் பக்கம் இருக்கும் அழகான பூச்செடிகள் வரிசையை கவனித்தாயா உன்னிடமிருந்து தண்ணீர் சிந்துவது எனக்கு முன்னமே தெரியும் அதனால்தான் வழிநெடுக பூச்செடி விதைகளை விதைத்து வைத்தேன் தினமும் தண்ணீரில் இன்று பெரிதாக வளர்ந்து எனக்கு தினமும் அழகான பூக்களை அளிக்கின்றன அவற்றை வைத்து நான் வீட்டை அலங்கரிக்கிறேன் மீதமுள்ள பூக்களை விற்று பணம் சம்பாதிக்கிறேன் இதை கேட்ட பானை கேவலமாக உணர்வதை நிறுத்திவிட்டது அடுத்தவர் பேச்சு பற்றி கவலைப்படாமல் தன் வேலையை கருத்துடன் செய்ய தொடங்கியது